தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நமது ராசி பலன்கள் வீடியோவில் தினசரி நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்கள் நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அல்லது நம்ம சேனல் வீடியோஸில் போனீங்கன்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியா இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இது தவிர பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார், பத்தாம் இடத்துல சனி பகவானும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளும் சேர்ந்ததுனால இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான புத்துணர்வு பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து நிறைய புத்துணர்வு உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. புதிய புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னேறணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதயமாகும். நல்லா அதிகமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையுங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, அதுல கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத்தரும். அதனால இன்றைய தினம் உங்களது புதிய ஐடியாக்கள் மூலமாகவும் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை, நல்ல வளர்ச்சிகரமான பாதை உருவாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். தன லாபம் பெறுங்க. அதனால பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பலதரப்பட்ட சிந்தனைகளை யோசிச்சிங்க அப்படின்னா அதனால தேவையில்லாத குழப்பங்கள் தான் வருங்க. எந்த விதமான காரியங்கள் ஈடுபட்டாலும் அதுல குழப்பம் இல்லாமல் செயல்படணும். அப்படி குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா அதை தீர்த்து கொள்வதற்கு தகுந்த நபர்களை நாடுவதில் தவறு கிடையாதுங்க. மனதளவில் நல்ல தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக தான் பிறக்கும். ஸோ அந்த மாதிரி புதிய தெளிவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. நீங்க தான் பயன்படுத்திக்கணும். இன்றைய தினம் உங்களுடைய பிடிவாத குணத்தை எல்லாம் நீங்க குறைச்சிக்கிறது நன்மை தருங்க உங்களுக்கு. அதனால எந்த விதமான சூழ்நிலையும் பிடிவாத குணத்தை நீங்க வளர்த்துக் கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சில பேர் மறைமுகமாக கூட ஆதரவு தருவாங்க. கூட வேலை செய்யக்கூடிய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சில பேர் டைரக்டா ஆதரவு தர மாட்டாங்க, மறைமுகமாக ஆதரவு தருவாங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்காக தரதுனால அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்துல நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்கிரிமெண்ட், சம்பள உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. சில பேருக்கு உங்க காரியங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்காக நல்ல புத்துணர்ச்சியாக உங்க காரியங்கள் ஈடுபட்டு நீங்கள் வந்து சிறப்பான நல்ல தெளிவான சூழ்நிலையிலிருந்து செயல்பட்டதற்காக உங்களுக்கு சில வெகுமதிகளும் வந்து சேரலாம். நல்ல ஆதரவு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம இருந்தீங்கன்னா போதுமானதுங்க.
உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னு அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்க கண்டிப்பாக தேவையான நபர்களை கான்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளியர் பண்றதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சிறந்த ஒரு நாள். யதார்த்தமாக இருக்கணுங்க இன்றைய தினம். எதை எதெல்லாம் நீங்க யதார்த்தமா வந்து காணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கண்டிப்பாக ஈடுபடணும். அதிகமான சக்தியையும் அதனால ஒரு எண்ண ஓட்டங்களையும் அதுல நீங்க செலுத்தணுங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சக்தி கண்டிப்பாக கூடுங்க. உங்களுக்கு உங்க மைண்ட் வந்து டைவர்ட் பண்றது ரொம்ப அவசியம். எந்த விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க அப்படின்றதுல ரொம்ப கூடுதல் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஆசைப்படுவீங்களே தவிர ஆனா எதுவுமே முயற்சி செய்து பார்க்காம போயிருவீங்க சில நேரம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்க ஆசைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கு கொஞ்சமா ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. கடந்த காலத்துல நீங்க ஏதாவது முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய பலத்தை இன்றைய தினம் நீங்க வந்து கண்டிப்பாக சிறப்பாக நீங்க அடைய முடியுங்க. கடந்த கால உழைப்பின் பலனை வியாபாரிகள் இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கொள்ள முடியுங்க. என்ன குழந்தைகள் போய் கத்து தருவாங்களான்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா குழந்தைகள் கிட்ட நீங்க சில தூயமான அந்த மனம் கடத்து அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து நீங்க சில விஷயங்களை முக்கியமாக கத்துக்க முடியுங்க. அப் அப்பாவித்தனமான வெகுளித்தனமான குழந்தைகளின் முகத்தை நீங்க பார்க்கும்போது உங்க மைண்ட்ல வந்து இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே தானாக விலகிவிடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. நேர்மறை எண்ணங்கள் கூடும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு எனர்ஜி, நல்ல ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய பாடங்களை குழந்தைகளிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் எதிர்மறை சிந்தனைகள் அகலக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. சில முக்கியமான நபர்களை நீங்க சந்திப்பீங்க. அவங்க ரொம்ப பழகிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளை சீனியர்கள் சில பேர் உங்க காரியங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க அமைதியாக இருந்து உங்க காரியங்களில் ஈடுபட வேண்டியது ரொம்ப அவசியம். அவசரப்பட்டு எந்த தகாத செயல்பாடுகளும் செய்திடக்கூடாது, வார்த்தைகளை பேசிடக்கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடன் காதல் உறவுகளை இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாள்ங்க. அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்கிறதுனால இந்த தினம் உங்க காதலர் கூட நீங்க இனிமையை கண்டிப்பாக காண முடியும். அதிகமான நேரத்தை அவர் கூட ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தித்திக்கும் காதல் வாழ்க்கையை பெறக்கூடிய காதல் கடலில் நீங்க மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு ஸ்டார் மாதிரி நீங்க நடந்து கொள்வீங்க. ஏன்னா அந்த மாதிரியான நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு நட்சத்திரம் போல நீங்க நடந்து கொள்வதனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எந்த விதமான கூடுதல் பொறுப்புகளையும் நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். யாரையும் பகைச்சு கொடுக்க கூடாதுங்க. உத்தியோகத்துல உங்க மேலதிகாரிகள்லாம் பகைத்துக் கொள்ள கூடாது நண்பர்களே. மேலும் எல்லாரும் கூட அனுசரித்து போகணும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அண்டை வீட்டுக்காரங்க முதற்கொண்டு சக ஊழியர்கள், கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரும் கூடயும் இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. திடீர்னு எதிர்பாராத வகையில செலவுகளும் ஏற்படலாங்கிறதுனால செலவுகளுக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை வந்து சேமிப்புல வந்து வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் சின்ன சின்ன குறுக்கீடுகளை உங்க முயற்சிகளை நீங்க பெற்றாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒரு ஸ்பெஷலான தனிச்சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்க வந்து கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். ஏன்னா திருமண வாழ்க்கையில சில அசாதாரணமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையை அமைத்து தர காத்திருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான சூழ்நிலையும் பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டொழித்து விட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத குழப்பங்கள் உங்கள் மனதில் உதயமாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட சிந்தனைகள். ஸோ எதையுமே அதிகமாக நீங்கள் யோசிக்காதீங்க. குழப்பங்கள் இருந்தால் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய உதவிகளை நாடி நீங்கள் குழப்பங்களை தீர்த்துக்கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டு அடுத்த காரியத்துக்கு போகிறது நல்லதுங்க. முன்னேற்றம் குறித்த நிறைய ஐடியாக்கள் உங்கள் மனதில் இன்னைக்கு கண்டிப்பாக உதயமாகும். சரியான ஐடியாக்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. குழப்பங்கள் நீங்கி தெளிவாக நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க பிடிவாத குணத்தெல்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம் நண்பர்களே. மனதளவில் சில தெளிவான முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனத்தெளிவு கூடுங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகள் உங்களுக்கு டைரக்டான இல்லாமல் சில இன்டைரக்டான ஆதரவு கூட கிடைக்கும். நலன் அதிகமாக கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்துல நல்ல மாற்றமான சூழல் அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு பெருகும். நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.